உலகெங்கும் இருந்து எங்களுக்கு ஆதரவை கொடுத்து வரும் எங்களுடைய அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, நம்ம தற்போது பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எல்லாருடைய எதிர்பார்ப்பும் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறை நோக்கி தான் இருக்குது. அரசியல் களமும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தான், வாழ்க்கையோட எதிர்காலமும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான். அப்போ அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வாழ்க்கையில் ஏற்பட போகின்ற மாற்றங்கள் என்ன? ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. இந்த வருட கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் மற்றும் குரு பகவான், ராகு பகவான் இவர்களை வச்சு தான் நம்ம அந்த வருட பொது பலன் எடுப்போம். ஆனால் இந்த வட்டம் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் அவர் மீன ராசியிலே அப்படியே அமர்ந்திருக்கிற போகிறார். குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆரம்பத்தில் மிதுன ராசியில் இருப்பார். குரு பெயர்ச்சி என்பது வந்து பார்த்திங்கன்னா ஜூன் மாதம் ஸ்டார்டிங்கில் வரும். அதற்கு பிறகு குரு பகவான் அக்டோபர் எண்டுக்கு அப்புறம் அதிசாரமாக சிம்ம ராசிக்குள்ள நுழைவார். அப்போ குருவுடைய தா இயக்கம் வந்து பார்த்திங்கன்னா மூன்று இடங்களில் பயணம் செய்கிறார். அதே போல் இந்த நிழல் கிரகம் என்று சொல்லக்கூடிய நிழல் கிரகங்களான ராகு, கேது பகவான். ராகு பகவான் வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் எண்டு, அதாவது டிசம்பர் மாதம் ஸ்டார்டிங்கில் அஞ்சாம் தேதியில் நம்மளுடைய ராகு பகவான் கும்ப ராசியிலேருந்து மகர ராசியை நோக்கி பயணிப்பார். கேது பகவான் சிம்ம ராசியிலேருந்து கடக ராசியை நோக்கி பயணிப்பார். இதுதான் அந்த கிரகத்துடைய மாற்றங்கள். ஸோ இந்த கிரகத்துடைய மாற்றங்களை வச்சு உங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கஷ்டங்களையும் கவலைகளையும் மனதுக்குள் வைத்துக்கொண்டு மற்றவர்களுக்கு கஷ்டத்தை கொடுத்தக்கூடக்கூடாது, அவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கணும் என்று சிரித்த முகத்துடன் இருக்கக்கூடிய அன்பார்ந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சுறுசுறுப்பு, வேகம், விவேகம், மனதில் உள்ள கவலையை தூக்கி எறிஞ்சிட்டு சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பொன்னான வருடம் தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. சுறுசுறுப்புக்கு பஞ்சமே இருக்காது. கவலையெல்லாம் தூக்கி போட்டுருவீங்க, ஓடி போயிரு, பக்கத்தில் வராது அப்படின்னு சொல்லி தூக்கி எறிஞ்சிடலாம். தைரியம், தன்னம்பிக்கை வளரக்கூடிய ஒரு அற்புதமான வருடம். அதே போல் வீட்டில் கண்டிப்பாக நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுடைய வீட்டில் சுப நிகழ்ச்சி என்பது நடக்க போகுது. நல்ல மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடம். மனசுக்குள்ளே நினச்சதை சாதிப்பீங்க. உங்களுடைய முயற்சியின் மூலமாக இவ்வளோ நாளாக நீங்கள் எவ்வளோ முயற்சி எடுத்திருப்பீங்க, அதை சாதிக்க முடியாத சூழ்நிலை இருந்திருக்கும், சோதனை மட்டுமே வாழ்க்கையாக இருந்திருக்கும். ஸோ அது மாறப்போகுது. நீங்கள் நினச்ச விஷயத்தை முடித்து காட்டி அதில் அதிகமாக மன மகிழ்ச்சிகளை, மதிப்புகளையும் மரியாதையும் பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வருடம்தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. மிகப்பெரிய சாதனையாளர் என்று பேர் வாங்கலாம். நீங்கள் எந்த டிபார்ட்மெண்ட்டில் இருந்தாலும் சரி, அதுவும் ஐடி துறையில், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா செல்ஃபோன் சம்மந்தப்பட்ட துறையில், கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட ஃபீல்டில் இருக்கவங்களாம் மிகப்பெரிய வெற்றி உண்டு. வெளிநாடு போல் வெளிநாடு போனால் எனக்கு ரொம்ப சந்தோஷம். வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்பே கிடைக்க மாட்டேங்குது. முயற்சி எடுக்கிறேன், கிடைக்கலங்க. இந்த வருஷம் போயிடுவீங்க. இந்த வருஷம் வெளிநாடு யோகம் நம்மளுடைய கன்னிராசி என்பவர்களுக்கு இருக்க போகிறது. உங்களுடைய லாபம் அதிகரிக்க போகுது. சொந்தமாக தொழில் பண்ணுறீங்கன்னா தொழிலில் லாபம், வேலை பார்க்குறீங்கன்னா வேலையில் ஒரு இடமாற்றம், இடமாற்றத்துக்குடன் ஒரு பதவி உயர்வு, இதெல்லாம் வாய்ப்பு கிரகங்கள் கொடுக்கிறது. இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். டிஸ்டர்பன்ஸ் ஆகவே தேவையில்லை. ஏன்னா இன்னைக்கு கடந்த காலங்களில் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா கன்னி ராசிக்காரங்க ஒரு ரெண்டரை வருஷமாக நீங்கள் ரொம்ப ரொம்ப டிப்ரெஷன் ஆகிட்டீங்க. கேது பகவான் கூடவே இருந்து நிறைய தாக்கத்தை கொடுத்தார், நிறைய அனுபவ பாடத்தை கொடுத்தார். பத்து வருஷம், அஞ்சு வருஷம், ஏழு வருஷம் கடுமையாக வேலை பார்த்த இடத்துல இருந்து வெளியே வர வேண்டிய சூழ்நிலை. எதுக்காண்டி வெளியே அனுப்புகிறாங்க, ஏன் வெளியே அனுப்புகிறாங்க தெரியல. இதில் அதை யோசித்து முடிக்கவங்களுக்கு கேது வெளியே போகிறாரு, அடுத்த செகண்ட் சனி பகவானுடைய பார்வை வந்துருச்சு. ஸோ மனசை விட்டு வெளிப்படையாக பேச முடியல, மனசை விட்டு சிரிக்க முடியலங்க. அவ்வளோ பிரச்சனையை நீங்கள் சந்திச்சிங்க. ஸோ அந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முடிவு காணும். நினைத்ததை நினைச்ச மாதிரி முடிச்சு காட்டக்கூடிய ஒரு அற்புதமான வருடம் தான் அந்த ரெண்டாயிரத்தி இருபது. நம்மளுடைய கன்னிராசி பெண்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்க போகுது. இவ்வளவு நாட்களாக அவங்க கூட இருந்த என்ன சொல்கிறா, கூடவே இருந்து குழிப்பறிச்சியடா அப்படின்னு நீங்கள் சொல்லியிருப்பீங்க. ஸோ அந்த நபர்கள்லாம் வெளியே போயிட்டாங்க. உங்களை காதலில் பாசத்தில் சிக்க வச்ச உறவுகள் எல்லாம் போலியான நபர்கள் என்பதை புரிஞ்சுக்கிட்டீங்க. ஸோ இந்த வருடம் உங்கள் மீது உண்மையான அன்பு வச்சு உங்கள் மேலே உண்மையான பாசம் வைக்கிற உறவுகள் எல்லாம் உங்களை தேடி வந்து அன்பு காட்டுவாங்க. அதே போல் புதுசாக ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம் கட்டாயமாக கன்னிராசி நேயர்களுக்கு, அதுவும் பெண்களுக்கு மிகப்பெரிய முக்கியமான விஷயங்கள். தனக்கு பிடிச்ச மாதிரி ஆடை ஆபரணம் வாங்கினேன்ப்பா, தங்க நகை வாங்கினேன், ட்ரெஸ் வாங்கினேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாக்கியம் உண்டாக போயிடுது. சரி, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இவ்வளோ நன்மைகள் கிடைக்கல, இப்போ கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படிங்கும்போது ஃபஸ்ட்டு ஒரு விஷயம், பழைய வண்டி வாங்கக்கூடாது, பழைய பொருள் எதுவுமே வாங்கக்கூடாது, புதிய பொருள்கள் வாங்கலாம். பழைய பொருள் வாங்கினா கண்டிப்பாக பிரச்சனையை சந்திக்கணும். உங்களுடைய வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் எக்காரணத்தை கொண்டும் மற்றவர்கள்ட்ட ஒப்படைக்கக்கூடாது. இதை நீங்கள் பார்த்துக்கோங்க. நான் இவ்வளோ ஒரு அறுபது சதவீதம் முடிச்சிட்டேன், எழுபது சதவீதம் முடிச்சிட்டேன், இதை பார்த்துக்கோங்க, தயவுசெய்து சொல்லாதீங்க. ஏன்னா நிறைய இடங்களில் இதுதான் மிஸ்டேக் உங்களுக்கு. ஸோ நீங்கள் உங்கள் வேலையை முழுமையாக செய்து முடிங்க, யாரையும் நம்பி ஒப்படைக்காதீங்க. அதேபோல் நைட் நேரத்தில் கொஞ்சம் வேகமாக தூங்குங்க. ஏன்னா கேது பன்னெண்டாம் இடத்துல இருக்கார், தூக்கத்தை டிஸ்டர்ப் பண்ணுவார், தூங்கும் போதே எழுப்பி விட்டுருவார். என்ன பண்ணே தெரியல, நைட் நேரத்தில் வேகமாக முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலாம் கடந்த காலம் நடந்துருக்கு. ஸோ அதனால் கொஞ்சம் வேகமாக தூங்குங்க, கண்டிப்பாக மாற்றங்கள் உண்டு. ஸோ இதில் உள்ள சின்ன சின்ன சிக்கல்கள், சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் சரி பண்ணுவதற்கு என்ன செய்யணும்னா, விநாயகர் வழிபாடு, அரச மரம் மற்றும் ஆலமரம் சார்ந்த பகுதியில் அமர்ந்திருக்கிற நம்மளுடைய முதல் கடவுளான விநாயகரை போய் நீங்கள் வழிபாடு செய்யணும். என்ன நேரத்தில் போய் வழிபாடு செய்யணும்னா, செவ்வாய்க்கிழமை யமகண்ட நேரத்தில் நீங்கள் விநாயகரை வழிபாடு செய்யும்போது ஏற்றமும் மாற்றமும் மகிழ்ச்சியும் விநாயகருடைய ஆசீர்வாதத்தால் கோச்சார கிரகங்களுடைய பரிபூர்ண ஆற்றல் மூலமாக கன்னிராசினியர்களுக்கு கிடைக்கப் போகிறது. எதுக்காண்டி வெளியே அனுப்புகிறாங்க, ஏன் வெளியே அனுப்புகிறாங்க தெரியல. இதில் அதை யோசித்து முடிக்கவங்களுக்கு கேது வெளியே போகிறாரு, அடுத்த செகண்ட் சனி பகவானுடைய பார்வை வந்துருச்சு. ஸோ மனசை விட்டு வெளிப்படையாக பேச முடியல, மனசை விட்டு சிரிக்க முடியலங்க. அவ்வளோ பிரச்சனையை நீங்கள் சந்திச்சிங்க. ஸோ அந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முடிவு காணும். நினைத்ததை நினைச்ச மாதிரி முடிச்சு காட்டக்கூடிய ஒரு அற்புதமான வருடம் தான் அந்த ரெண்டாயிரத்தி இருபது. நம்மளுடைய கன்னிராசி பெண்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்க போகுது. இவ்வளவு நாட்களாக அவங்க கூட இருந்த என்ன சொல்கிறேன்னா, கூடவே இருந்து குழி பறிச்சியடா அப்படின்னு நீங்கள் சொல்லியிருப்பீங்க. ஸோ அந்த நபர்கள்லாம் வெளியே போயிட்டாங்க. உங்களை காதலில் பாசத்தில் சிக்க வச்ச உறவுகள் எல்லாம் போலியான நபர்கள் என்பதை புரிஞ்சுக்கிட்டீங்க. ஸோ இந்த வருடம் உங்கள் மீது உண்மையான அன்பு வச்சு உங்கள் மேலே உண்மையான பாசம் வைக்கிற உறவுகள் எல்லாம் உங்களை தேடி வந்து அன்பு காட்டுவாங்க. அதே போல் புதுசாக ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம் கட்டாயமாக கன்னிராசி நேயர்களுக்கு, அதுவும் பெண்களுக்கு மிகப்பெரிய முக்கியமான விஷயங்கள். தனக்கு பிடிச்ச மாதிரி ஆடை ஆபரணம் வாங்கினேன்ப்பா, தங்க நகை வாங்கினேன், ட்ரெஸ் வாங்கினேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாக்கியம் உண்டாக போயிடுது. சரி, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இவ்வளோ நன்மைகள் கிடைக்கல, இப்போ கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படிங்கும்போது, ஃபஸ்ட்டு ஒரு விஷயம், பழைய வண்டி வாங்கக்கூடாது, பழைய பொருள் எதுவுமே வாங்கக்கூடாது, புதிய பொருள்கள் வாங்கலாம். பழைய பொருள் வாங்கினா கண்டிப்பாக பிரச்சனையை சந்திக்கணும். உங்களுடைய வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் எக்காரணத்தை கொண்டும் மற்றவர்கள்ட்ட ஒப்படைக்கக்கூடாது. இதை நீங்கள் பார்த்துக்கோங்க. நான் இவ்வளோ ஒரு அறுபது சதவீதம் முடிச்சிட்டேன், எழுபது சதவீதம் முடிச்சிட்டேன், இதை பார்த்துக்கோங்க, தயவுசெய்து சொல்லாதீங்க. ஏன்னா நிறைய இடங்களில் இதுதான் மிஸ்டேக் உங்களுக்கு. ஸோ நீங்கள் உங்கள் வேலையை முழுமையாக செய்து முடிங்க, யாரையும் நம்பி ஒப்படைக்காதீங்க. அதேபோல் நைட் நேரத்தில் கொஞ்சம் வேகமாக தூங்குங்க. ஏன்னா கேது பன்னெண்டாம் இடத்துல இருக்கார், தூக்கத்தை டிஸ்டர்ப் பண்ணுவார், தூங்கும் போதே எழுப்பி விட்டுருவார். என்ன பண்ணே தெரியல, நைட் நேரத்தில் வேகமாக முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலாம் கடந்த காலம் நடந்துருக்கு. ஸோ அதனால் கொஞ்சம் வேகமாக தூங்குங்க, கண்டிப்பாக மாற்றங்கள் உண்டு. ஸோ இதில் உள்ள சின்ன சின்ன சிக்கல்கள், சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் சரி பண்ணுவதற்கு என்ன செய்யணும்னா, விநாயகர் வழிபாடு, அரச மரம் மற்றும் ஆலமரம் சார்ந்த பகுதியில் அமர்ந்திருக்கிற நம்மளுடைய முதல் கடவுளான விநாயகரை போய் நீங்கள் வழிபாடு செய்யணும். என்ன நேரத்தில் போய் வழிபாடு செய்யணும்னா, செவ்வாய்க்கிழமை யமகண்ட நேரத்தில் நீங்கள் விநாயகரை வழிபாடு செய்யும்போது ஏற்றமும் மாற்றமும் மகிழ்ச்சியும் விநாயகருடைய ஆசீர்வாதத்தால் கோச்சார கிரகங்களுடைய பரிபூர்ண ஆற்றல் மூலமாக கன்னிராசினியர்களுக்கு கிடைக்கப் போகிறது.